எல்லோருக்கும் முன்பாய் அவள் முதல் தாண்டி இருந்தாள்.
இருந்தாள்.
இப்படி செல்வ செழிப்போடும் பேரும் புகழோடும் வாழ்ந்து வருகின்றாள் யாரு?
சிவகாமி
இந்த கோவில்ல பூஜை செய்யக்கூடிய நம்பியாருடைய வரலாற்றை பார்த்தோம்.
ஆமா.
பிறகு அந்த கோவிலிலே பரதநாட்டியம் புரியக்கூடிய சிவகாமியினுடைய வரலாறை பாருங்கள்.
ஆமா.
இந்த அம்மாவுக்கும் சொத்தால் குறைவில்லை, சொகுசால் குறைவில்லை, பாலினால் குறைவில்லை, பவுசினால் குறைவில்லை, அத்தனை செல்வங்களும் இருந்த போதிலும் இவங்களுக்கு என்னம்மா குறை?
அப்படி. இல்லை. இல்லை. அத்தனை செல்வங்கள் இருந்த போதிலும், அத்தனை செல்வத்தை ஆள்வதற்கு இவர்களுக்கும் ஒரு குழந்தை செல்வம் இல்லை.
இருந்த போதிலும் ஆள்வதற்கு அச்சச்சோ, எம்மா, காசு கொடுத்து கட்டில வாங்கிடலாம், தொட்டில இறைவன் தான் தர வேண்டும்.
என்ன? நிச்சயமாக.
இல்லையா?
ஆமா.
எவ்வளவு எவ்வளவு எல்லாம் கோடிகளை கழுத்து மட்டத்தில் நம்ம இன்கம் டேக்ஸ் ரெய்டு வரக்கூடிய அளவு சம்பாதிச்சு வச்சிருந்தாலும் கூட, அந்த கட்டில தொட்டில் ஆட வேண்டும் என்று சொன்னால்
கூட
இறைவனுடைய அனுக்கிரகம் இருந்தால் மட்டுமே தொட்டில் ஆடும்.
நிச்சயமாக ஆடும் இல்லையா?
ஆமா.
ஆதலால் இவர்களுக்கு எல்லா செல்வமும் இருந்து என்ன செல்வம் இல்லை அம்மா?
குழந்தை செல்வம் இல்லை.
சங்கடம்.
அந்த நேரம் சிவகாமி தாசியானவள் அந்த அம்மையப்பர் ஆலயத்திலே குழந்தைக்காகவே அருந்தவம் இருந்து வருகின்றார்.
அப்படி இல்லை என்று வந்தவருக்கு இல்லை என்று சொல்லாது அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய கற்பக விருட்சம் என்றோ கடவுள்.
ஆமா.
என்னம்மா நிகழுகின்றது?
பகவானுடைய தவத்திற்கு மனமிரங்கி ஒரு குழந்தைக்கு அருள் பாவித்தார்.
சபாஸ். அடே அப்பா.
காற்றடித்து வைப்பது போல் கரை கண்டன் அருளாலே கருவுற்றாள் சிவகாமி தாசியானவள்.
அப்படி.
ஐயிரண்டு மாதங்கள் சென்ற பின்பு
அங்கம் நோக சுமந்தாள்.
அழகு வரவே ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள்.
அடே அப்பா.
ஆண் குழந்தை வந்து பிறந்த போது பிறந்த பாலகனுக்கு பெயர் நாமம் சூட்ட வேண்டும் என்று சொல்லி எப்படிப்பட்ட பெயர் நாமம் சூட்டி வருகிறார் என்று பாருங்கள்.
பிறந்த போது வேண்டும் என்று எப்படி அம்மா?
உரிய பெயர் திருகண்ட நட்டுவன் எனவே, ஜரம் போல திருகண்டன் ஓடி வளர.
உரிய பெயர் திருகண்ட நட்டுவன் எனவே, ஜரம் போல திருகண்டன் ஓடி வளர.
ஓடி வளர்ந்திட நட்டுவர் ஊட்டி இவனை தமிழ்கவி மங்கள கொட்டோ செய்தார்.
இவனை வாங்கி
செவித்து இப்படி கோலை உடமை வாங்கி, பற்றி சிவகாமியோடு இருந்தார்.
வாங்கி, செவித்து இப்படி கூலி உடைமை வாங்கி, சீடைகள் விட்டு சிவகாமியோடு இருந்தார்.
வாங்கி சத்தியமாய் திறங்கள் திறந்தானே அவனோ வல்லமையாக மங்கள கொட்டோ செய்தார்.
அவனோ ஓடு, ஓடு.
அப்படி போடு. பகவானுடைய திருவருளாலே அழகான ஒரு ஆண் குழந்தை பெற்றெடுத்தார்.
திருவருளாலே அடே அப்பா, அடே.
பெற்றெடுத்த பாலகனுக்கு பெயர் நாமம் சூட்ட வேண்டும் என்று சொல்லி எப்படிப்பட்ட பெயர் நாமம் சூட்டி வருகிறார் என்றால், குலமோ நட்டுவர் குலம்.
திருநாமம் சூட்ட வேண்டும் என்று சொல்லி எப்படி அம்மா?
நீலகண்டன் அருளாலே பிறந்த பாலகன் என்பதின் காரணத்தினாலே திருகண்ட நட்டுவன் என்றே சிறப்பாக உயர்நாமம் சூட்டினார்.
காரணத்தாலே அப்படி சொல்லுங்க எம்மா, பண்டைய காலத்துல பெயர் வைக்கிறது எப்படி?
எப்படி?
அந்த மண் சார்ந்த பெயராக இருக்கும்.
ஆமா.
அல்லது இறைவனாருடைய திருநாமங்களாக இருக்கும்.
இருக்கும்.
இந்த காலத்து பெயர்கள் போல அல்ல.
ஆமா.
இந்த காலத்து பெயர்கள் ரொம்ப மாறிடுச்சு. அதான் பெண் குழந்தையுடைய பெயரை சொல்லவே வேண்டாம், எல்லாம் ரெண்டே எழுத்துல முடிஞ்சு. கிரிச்.
கிரிச்சியா?
மிர்ச், கிரிச்.
கிரிச்சி பிரிச்சி.
பண்டைய காலத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இசக்கியம்மாள், வாய் நிறைய கூப்பிட்டாதான் பேச்சு வெளியே வரும்.
பேச்சியம்மாள். ஆமா, முத்தம்மாள்.
முத்தம்மாள், பத்திரகாளி, தங்கம்மாள், தங்கநடாச்சி, செல்லம்மை, முத்தம்மை, கண்ணம்மை, பொன்னம்மை.
பேச்சியம்மாள். செல்லம்மை. கண்ணம்மை.
இந்த காலத்துல காலேஜுகளுக்கு இப்படி பேர் வச்சா என்ன ஆகும்? இப்படிதான் இசக்கியம்மாள்னு ஒரு அம்மாவுக்கு பேர் வச்சு நீங்க 12ஆம் வகுப்பு முடிச்சுக்கிட்டு கல்லூரி படிப்புக்கு சென்னை மாநகரத்துக்கு அனுப்பிடுங்க. அந்த அம்மா விடுமுறை இடைவேளையில சொந்த ஊருக்கு வரணும்னு வைங்க. பக்கத்து வீட்டு பரிச்சயமான பாட்டி, "ஏ இசக்கியம்மா, எப்போ வந்தாட்டியா?" இப்படி கேட்டுட்டா அந்த அம்மாவுக்கு கோவம் வந்துடும்.
ஆமா.
ஏ கிழவி, இசக்கியம்மாடா, இங்க வா. இனிமேல் நீ என்னை இசக்கியம்மான்னு கூப்பிடக்கூடாது.
வேற உன் பேர் இஸ்கியா?
என் பேரு இஸ்கி.
அப்ப
கீழே ஒரு எழுத்து, கீழே ஒரு எழுத்து, ரெண்டு எழுத்தும் சேர்ந்து ஒட்டி இருக்க.
இசக்கியம்மை மாத்தி இஸ்கின்னு வந்து.
என்னைய நீ இனிமேல் இசக்கியம்மான்னு கூப்பிடுறதா, அங்க சென்னையில போனா எல்லா பிள்ளைகளும் என்னை பார்த்து சிரிக்குதுவ.
ஆ? அதானே.
என்ன பண்ணுதுவ?
சிரிக்குதுவ.
சிரிக்குதுவ. அதனால நீ என்னைய பேர் எப்படி? இஸ்கி.
இஸ்கி.
இப்ப பெண் குழந்தைகளுக்கு பேர் தான் கன்றாவியா இருக்கு. ஆண் குழந்தைகளுக்கு அப்படி இல்லை. கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் கூட தூக்கி நிமித்திருப்பேன் நம்மாள்.
ஆஹா.
ஆனா பெண்கள் அப்படி இல்லை. எப்படிப்பட்ட பேர்? இப்ப உங்க அம்மாக்களுக்கு கிரிச், எம்மா உன் பேர் பிரிச்.
அன்னைக்கு கிருச்சி பேரு?
என்னம்மா பேர்?
கீர்த்தி.
அன்னைக்கு ஒரு அம்மா கிட்ட பேர் கேட்டேன், "அக்கா, உங்க பிள்ளைக்கு பேர் கிர்." என்ன பேர் சொல்லுங்கன்னா வண்டி ஓட்டுறீங்க.
என்ன இர்?
கிர். சிர்ல் இல்ல, கிர்ல். என்னங்க பேர் சொல்றதுன்னு சொன்னா வண்டி ஓட்டுறீங்கன்னா வண்டி ஓட்டுறது தான் அவளுக்கு பேருங்கிறாங்க.
ஆமா.
அப்ப பெயர் பிணை மூப்பு சாக்காலவே நான்கு ஒருவனுக்கு கருவில் அமைத்தபடி.
ஆமா.
பெயருடைய தனித்துவம் இருக்க வேண்டும். அந்த பெயருக்கு தகுந்த வாழ்க்கை அவனிடத்தில் என்ன செய்ய வேண்டும்? எப்போதும் இருந்து கொண்டிருக்க பெயர் இருக்கிறது சாதாரணப்பட்டது அல்ல.
வேண்டும். ஆமா.
ஏன் மானுடர்களுக்கு இறைவனுடைய திருநாமத்தை சூட்டினார்கள்?
எதற்காக?
இப்ப ஐயப்பன் அப்படிங்கிற ஒரு நபருக்கு நாம 50,000 ரூபாய் கடன் கொடுத்துருக்கோம்னு வைங்க.
ஆமா.
நீங்க போய் ஐயப்பா ஐயப்பான்னு